இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
Welcome back to our channel. நம்ம ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கு சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. நம்மளோட கடையில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆஃபரில் தான் மேக்ஸிமம் கொடுத்துட்ருப்போம். ஆஃபர்னாலும் நீங்கள் வந்து பஜாரில் எங்கேயுமே வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். அதே சமயம் வந்து குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி நம்ம இவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் கேட்பீங்க, எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியும் அப்படின்னா குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு. வேறு எந்த ரீசனுமே இல்லை. நம்மளோட ஷாப் வந்து பார்த்திங்கன்னா ஓன் ஷாப்பு, சொந்த கடை, சோலார் லைட்டு தான். எலக்ட்ரிக் பில்லு கூட அவ்வளோ வராது. சேல்ஸ்மேன் கூட 1-2 பேர் தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அந்த காசு எல்லாமே மேக்ஸிமம் எங்களுக்கு தான் வரும். கொஞ்சம் காசு மட்டும் தான் நம்ம சேல்ஸ்மேனுக்கு இது போவோம், அவ்வளோதான். அதனால் எனக்கு ஒரு சாரிக்கு 50 ரூபா கிடச்சாலும் சரி, 100 ரூபா கிடச்சாலும் சரி, 20 ரூபா கிடச்சாலும் சரி, 10 ரூபா கிடச்சாலும் நாங்கள் கஸ்டமர் விட மாட்டோம், டக்குன்னு கொடுத்துருவோம். அதனால் நாங்கள் வந்து ப்ராஃபிட் வந்து அதிகமாக நம்ம வைக்கிறதே கிடையாது. எந்த அளவுக்கு கம்மியாக என்னால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டி மட்டுமே நம்மள்ட்ட வந்து எந்த வகையிலையும் வந்து மோசமான குவாலிட்டி எதுவுமே வச்சிருக்க மாட்டோம். எல்லாமே நம்மள்ட்ட மேக்ஸிமம் டீச்சர்ஸ், ஆஃபீஸர், கஸ்டமர் தான். அதனால் மட்டும்தான் கண்டிப்பாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்து நம்ம ஷாப் கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு போங்க. சரி, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரேஷ்மா பட்டோலா தான் பார்க்க போகிறோம். அது மார்க்கெட் ரேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 395, 695 அந்த ரேஞ்ச் இருக்குது. 700 கிட்ட வரும். இப்போ நம்ம ஆஃபரில் எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வெறும் 395 போட்டு தரோம். ஷிப்பிங் வந்து உங்களுக்கு 60 ரூபா வரும். நீங்கள் ஒரு சேர் எடுத்தீங்கன்னா 60 ரூபா வரும். நீங்கள் ரெண்டு சேர் எடுத்தீங்கன்னா நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி போட்டு கொடுத்துட்றேன். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். வாங்க வீடியோவில் போய் நம்ம ஒவ்வொரு சரியாக பார்த்துடலாம். நாங்கள் பாருங்க, சூப்பரான ஒரு ரேஷ்மா பட்டோலா. இது ரொம்ப அழகான ஒரு அருமையான பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே வீவிங் தான் உங்களுக்கு. எல்லாமே வீவிங் வித் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஒரே ஒரு சாரி மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. ரொம்ப கிராண்ட் பேட்டர்னில் இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட அழகாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டி. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜக்கார்டு ப்ளவுஸ் வரும். இந்த மாதிரி ஜக்கார்டு ப்ளவுஸு, ஜக்கார்டு பல்லு அந்த மாதிரி தான் வரும். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா லெஸ் வெயிட்டில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு வீட்டில் நீங்கள் சர்ஃபோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு குவாலிட்டி தான் இருக்கும். நல்ல கிராண்டாகவும் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களோட அந்த பேட்டர்னு செம ரிச்சாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலர்ஸ் வரும். 6 கலர்ஸ் கொஞ்சம் மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி தான் வரும். உங்கள் பாருங்கள், டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். இந்த இது ஒரு கலர் இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தோட ஃபேவரட்டான கலர்னு சொல்லலாம். ஒரு ரெட் மிக்ஸ் மாதிரி அந்த மாதிரி ஒரு கலரு. பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே த்ரெட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. செம க்யூட்டாக இருக்கும் இந்த சாரி. இந்த கலர் பாருங்கள். இது அதோட ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க, டபுள் கலரு. எல்லாமே 395 அந்த ரேஞ்ச் பொறுத்தரமா உங்களுக்கு வந்து ஷிப்பிங் வந்து 60 ரூபா வரும். நீங்கள் அது மட்டும் தான். நீங்கள் 2 சேர் எடுத்தாலும் சரி, 3 சேர் எடுத்தாலும் ஷிப்பிங் 60 ரூபா தான், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இது கிடையாது. இங்கே பாருங்கள், இது ஒரு கலர் பாருங்கள். சூப்பராக இருக்கும் கலருங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு லேவண்டர் கலருக்கு ஒரு அழகான ஒரு இந்த கலர் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே த்ரெட் பார்டர் தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு மாவு பிரிண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே வீவிங் டைப் தான் வரும். அதனால் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இந்த இது ஒன்று பாருங்கள். இந்த இங்க பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் ரெட்டிஷ் கலரில் ஒரு பார்டர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும் சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே அந்த ரேட்டு தான். எல்லாமே எல்லாம் 395மா. சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்கு. செம்ம க்யூட்டாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி தான் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வெறும் 395 ரூபாய்க்கு ஒரு ஆஃபீஸ் வேறு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டெய்லி வேர் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஒரு ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இந்த ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. செம்ம க்யூட்டாக இருக்கும் பட்டோலால. இந்த கலர் பாருங்கள், எல்லா கலரும் பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் வச்சுட்டு புக் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே, பார்டர் ஸ்டைல் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன், க்யூட்டான டிசைனு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே கிராண்ட் பேட்டர்னில் இருக்குமா. அதனால் கண்டிப்பாக வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், இதில் ஜிக் ஜாக் இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. இது ஒரு பேட்டர்ன், இது கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டைலில் இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து காப்பர் டைப்பில் இருக்கும். இந்த இது பாருங்கள், அதுலேயே கோல்டு. இது பாருங்கள், அதுலேயே தேன் கலர் பாருங்கள். பார்டர் வந்து பாருங்கள், அழகான ஒரு கோல்டன் கலர் பார்டரில் வரும். செம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இந்த இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இது பீஸ் ஒரு பீஸ் தான், சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. அதனால் போட்டுட்டேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்காங்க. சூப்பராக இருக்கும். இல்லை இது ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இது இதில் வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே.
ஃபோன் தரு.
இது பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே க்ரீன் கலர் வித்து ஒரு மேங்கோ பார்டரு, எல்லாமே அழகாக இருக்குமா. ஃபோன் எடுக்கும். இல்லை பாருங்க எத்தனை சாரி வேணும். நீங்கள் சேல்ஸ்க்கு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா மொத்தமாக எடுத்துக்காங்க. இந்த ரேட்டுக்கு வந்து இனிமேல் திருப்பி கண்டிப்பாக வருமான்னு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக டவுட்டு தான், கண்டிப்பாக வராது. அதனால் உங்களுக்கு வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு எடுத்து சேல்ஸ்க்கு நீங்கள் புக் பண்ணுறதா புக் பண்ணிக்காங்க. பேசுமா இந்தா
ஜிலேபி.
கட் பண்ணுங்க. இந்தா இது ஒரு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு கலரு, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஒரு பர்பிள் கலரு. இருக்கு பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு ரேஸ்மா பட்டோலால டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது இது பாருங்கள் ஆரஞ்சு கலரு. வேறு நிறைய கலர்ஸ் இருக்குதுமா. ஏன்னா நான் திருப்பி திருப்பி ரிப்பீட் எடுத்திருக்கேன்னா இந்த 395க்கு வந்து கண்டிப்பாக சான்ஸே இல்லை. அதனால் எடுக்க வாங்குறவங்க வந்து இன்னும் திருப்பி 2 சேலை 3 சேலை 4 சேலை ஒரே மாதிரி கலரில் குரூப்பாக கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சாரியை நான் போட்டிருக்கேன் ஒரு 395 ரூபாய்க்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான ஒரு பேட்டர்னு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இந்த பாருங்க டிசைன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. க்யூட்டான ஒரு டிசைனு, க்யூட்டான கலர் காம்பினேஷன் இது சூப்பராக இருக்கும். இதுலேயே பாருங்கள், அதில் 3 கலர் இருக்குது பாருங்கள். இந்த இது ரேஸ்மா பட்டோலா வந்து உங்களுக்கு மார்க்கெட்டில் வந்து 695 அந்த ரேஞ்ச் கம்மி இல்லாமல் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம இதில் தான் இந்த ரேட் கொடுத்துட்ருக்கோம். பாருங்க எல்லாமே ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. கவனிக்க, இது பாருங்க, இது புது ட்ரெண்டான இப்போ டிஜிட்டல் லினன் வந்திருக்குது. 630 மீட்டர், 630 மீட்டரில் டிஜிட்டல் லினனு. இதோட ப்ரீமியம் குவாலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 785 அந்த ரேஞ்ச் விற்றது. இப்போ ஆஃபரில் வந்து உங்களுக்கு வந்து வித் டசல்ஸோட இருக்குது. 495 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். இங்க பாருங்க, எவ்வளோ அழகான saree இது. பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு ப்ரீமியம் லினன் saree வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ஆறு கலர் மட்டும்தான் என் கையில் வந்திருக்கு இப்போ ஆஃபரில். அது மட்டும் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. பியூர் டிஜிட்டலில் கட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச் லுக்கில் இருக்கும். இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் லினனு. இங்கே பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. நம்ம ஜில்லுன்னு இருக்கும் மெட்டீரியல். மெயின் அதுக்கு தான் இந்த சம்மருக்கு வேண்டி தான் இந்த லினனே போட்டேன் நான். ஏன்னா நிறைய பேர் வந்து 295 போகிறாங்க, 395 போட்டாங்க. சரி, நமக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரேட் கொடுத்துட்ருக்கேன். வெறும் 495 free shipping. All over Tamil Nadu நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் தான். நீங்கள் கர்நாடகா, ஆந்திரா எங்கே இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு பேட்டர்னு. இந்த எத்தனை சாரி வேணால் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க பிரிண்ட்டு. பியூர் டிஜிட்டலில் செம்ம குவாலிட்டி, ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இது. க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. வெறும் 495க்கு டிஜிட்டல் லினன் கொடுத்துட்ருக்கோமா. பாருங்க, எவ்வளோ அழகான சாரி பாருங்க. க்யூட்டாக இருக்கும், வித் டசல்ஸோட இருக்குது. மொத்தம் ஆறு கலர் தான் இருக்குது. யார் வேணுமோ டக்கு டக்குன்னு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. பீஸ் முடிஞ்சிடும் டக்குன்னு சீக்கிரமாக. அது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பிரிண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதனால தான் திருப்பி சொல்கிறேன். பார்டர் ஃபுல்லாக சில்வர் பார்டரு. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பர் கலெக்ஷனு, சூப்பர் டிசைனு. இது முதல்ல ப்ரீமியம் குவாலிட்டிமா. நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வாங்கி பாருங்கள், உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்த ரேட்டுக்கு இப்படி வருதான்னு உங்களுக்கே டவுட்டாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் ஒன்னே காமிக்கிறோம் பாருங்க. இந்தா எப்படி இருக்கு பாருங்க டிசைனு. வெறும் 495 ஃப்ரீ ஷிப்பிங்கு. அப்போ 450 ரூபா, 460 ரூபா அந்த ரேஞ்ச் தான் வருது. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. வெறும் 495 ஃப்ரீ ஷிப்பிங் போட்டு ரெண்டு ஐட்டம் போட்டிருக்கேன். ரேஷ்மா பட்டோலா ஒன்று, பியூர் லினன் டிஜிட்டல் ஒன்று போட்டிருக்கேன். எது வேணுமோ சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் கலெக்ஷன் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.